வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற பன்றிமலை அப்படிங்கிற ஏரியா தான். இங்கே வந்து அந்த பட்டர்ஃப்ளை மைக்ரேஷன் வந்து இருந்தது. ஸோ அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததுக்கு தகுந்த மாதிரியே நிறைய பட்டர்ஃப்ளை வந்து மைக்ரேட் ஆகிட்டு இங்கே ஆக்டிவிட்டீஸ் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதில் என்னென்ன பட்டர்ஃப்ளைஸ்லாம் நம்ம இங்கே பார்த்தோம் அப்படிங்கிறத அந்த வீடியோ எண்டில் வந்து நான் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டே அவுட்டாக கூட நீங்கள் வரலாம். இந்த ரூட் வந்து ஒரு டே அவுட் வர்றதுக்கு வந்து ஒரு அருமையான இடம்னு கூட சொல்லலாம்னு வைங்களேன். திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் வந்துட்டு அங்கேருந்து தர்மத்துப்பட்டி அப்படிங்கிற அந்த ரூட் வழியாக வந்தோம் அப்படின்னா இந்த ரோடு வழியாக நம்ம மேலே தாண்டிக்குடி அமைதிச்சோலை வழியாக கொடைக்கானல் வந்து போய் சேரலாம். அப்புறம் அங்கே தாண்டிக்குடி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புல்லாவெளி வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற லொக்கேஷனும் இருக்குது. ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறது இதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதெல்லாம் ரெக்கமெண்டட் கிடையாது. பட் அந்த பிளேஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். பட் குளிக்கிறதெல்லாம் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா வந்து கவனமாக இருங்க. அதேமாதிரி இந்த ரோடு பாருங்கள், ரொம்ப நேரவாக ரொம்ப குறுகலான ஒரு பாதையாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறப்ப டூ வீலரில் போனாலும் சரி, ஃபோர் வீலர் போனாலும் சரி, ரொம்ப கவனமாக போங்க. ஒவ்வொரு டேர்னிங்கும் வந்துட்டு ரொம்ப ஆபத்தான மலைப்பகுதி தான் இது. கொஞ்சம் ஏமாந்தனா கூட வண்டியெல்லாம் வந்து மோதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. ஒரு பஸ்ஸு போகிறதுக்கு அளவான இடம் தான் இருக்குது. ஸோ ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் கூட வந்து ரிவர்ஸ் வந்து எங்கேயாவது ஒதுங்கி தான் போகிற மாதிரி. ஸோ அதனால் போகிறப்ப வந்து ரொம்ப கவனமாக போங்க. அதுதான் உங்களோட பயணத்தை இனிமையாக்கும். நீங்களும் பாதுகாப்பாக போயிட்டு வர்றதை வந்து உறுதிப்படுத்தும். இப்போ வந்து நம்ம இந்த புல்லாவெளி வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற அந்த ஸ்பாட்டுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்தப்போ வந்து நம்ம பேர்டிங்ஸும் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். பட் பேர்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு பெருசாக பார்க்க முடியல. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்த அந்த பட்டர்ஃப்ளை, அப்புறம் அது என்ன டம்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, டேம்செல்லாம் டம்சல் அந்த மாதிரி இந்த தட்டாம்பூச்சி அதோட மைக்ரேட்டேஷனும் இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இங்கே டூர் வர்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேமிலியாக வரும்போது வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் ஓகே தான். பட் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த வேஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் திரும்ப ஒரு குப்பை தொட்டியில் போடுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க உட்காந்து சாப்பிட்ற இடத்தையே குப்பை தொட்டியாக மாற்றி வச்சுட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. இந்த ஸ்ட்ரீம் தான் போய் அந்த புல்லாவெளி வாட்டர் ஃபால்ஸில் வந்து விழுகுது. ஸோ அந்த ஸ்ட்ரீம் கிராஸ் பண்ணுறதுக்கு இதை வச்சுருக்காங்க இந்த மூங்கில் பாலம். அது அந்த வழியாக நடந்து போகிறது வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபீலாக இருந்தது. இந்த புல்லாவெளி வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் இயர் 2022, 23 இந்த மாதிரி மான்சூன் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க வர இளைஞர்கள் வந்து விழுந்து அனாமத்தாக இறந்து போயிட்டாங்க, மீட்க முடியாமல். ஸோ இந்த இடத்துல பார்க்குறதுக்கு வந்து இது ஒரு சிம்பிளான இடம் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். பட் இதை தாண்டி கீழே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு பள்ளத்தில் வந்து பள்ளத்தாக்கில் வந்து இந்த அருவி போய் விழுகுது. ஸோ அதனால் தண்ணி ஃபோர்ஸாக வர்றப்ப போய் விழுந்துட்டாங்க அப்படின்னா அந்த இதுக்கு அடுத்து இருக்கிற மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கில் போய் விழுந்துருவாங்க. ஸோ அதனால் தீயணைப்பு துறையினால் கூட மீட்க முடியாது. அந்தளவுக்கு ஆபத்தான இடமா இருக்கிறனால இங்கே போய் யாரும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டாம், குளிக்கவும் வேண்டாம். அந்த பக்கம் போனீங்கன்னா கவனமாக இருங்க. நம்ம பறவைகள் காணல், இந்த பட்டர்ஃப்ளை இதெல்லாம் பார்க்குறக்காக அங்கே போயிருந்தோம். ஸோ அப்படியே நாங்கள் அதையும் பார்த்துட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. அந்த தண்ணியில் சில்லுன்னு அப்படியே ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புனோம். அங்கே போகிறப்ப வந்து அந்த தட்டாம்பூச்சியெல்லாம் அங்கே உட்காந்துருந்தது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி சிலந்தி பூச்சி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ்லாம் வந்து அங்கே பார்க்கலாம். இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாப்பிட்ட இடத்தையே வந்து எப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு, இந்த பிளேஸில் தான் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி குப்பைகளை இங்கே போடாமல் இங்கே உங்களோடய எடுத்துகிட்டு வந்துடுங்க. எங்கே குப்பை தொட்டி வச்சுருக்காங்களோ அங்கே கொண்டு போய் போட்டுட்டு போங்க. இந்த மாதிரி நம்ம போகிற இடத்த பூரா இந்த மாதிரி வந்து குப்பை தொட்டியாக மாற்றாதீங்க. இயற்கை வந்து நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குது. ஆனால் இயற்கைக்கு நம்ம திரும்பி கொடுக்குறது வந்துன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குப்பையை தான் நம்ம பரிசீலிச்சுட்ருக்கோம், பிளாஸ்டிக் குப்பைகளை. ஸோ அதை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. அப்புறம் அந்த அங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். அப்புறம் இங்கே வந்தோம் அப்படின்னா மணலூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஸ்ட்ரீம் வந்து போகுது. அந்த புல்லாவெளி வால்ஸோட கண்டினியூஷன் தான் இது. இந்த ஸ்ட்ரீம் தான் அந்த காட்டாறு, இது போய் தான் அந்த வால்ஸில் விழுகிறது. இங்கே வந்து அந்த பார்த்திங்கன்னா மட் பட்லிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து அந்த தரைப்பகுதியில் இருக்க தாதுக்களை வந்து உறிஞ்சி வச்சுக்கும் ஆண் பட்டாம்பூச்சி. அது வந்து இனப்பெருக்க காலத்தில் தேவைப்படும் போது பெண் பட்டாம்பூச்சிக்கு வந்து அதை கொடுத்து அந்த தாதுக்கள் அந்த எனர்ஜி வந்து கொடுத்து இனப்பெருக்கம் செய்யும் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த மட் பட்லிங் எப்படி வந்து பண்ணுது அப்படிங்கிறத வந்து இப்போ தத்ரூபமாக வீடியோ பண்ணியிருக்கு பாருங்க. அந்த மண்ணில் இருக்க தாதுக்களை வந்து அந்த ஸ்ட்ரா மூலமாக வந்து அது உறிஞ்சி எடுக்குது. இதை ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அதுவும் பட்டர்ஃப்ளைலாம் ஒன்று ஒன்று நம்ம கை அகலத்துக்கு பெருசு பெருசாக இருந்தது. இதெல்லாம் அது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான பட்டர்ஃப்ளைஸ்லாம் பார்த்தோம். ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பட்டர்ஃப்ளை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோங்கிறதுக்காகவே ரொம்ப சூப்பராக போஸ் கொடுத்துட்டு அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, இரை தேடிட்டு. அப்புறம் அங்கேருந்து நம்ம அப்படியே அந்த ரூட்டில் போகிறோம் அப்படின்னா போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ டைகர் பட்டர்ஃப்ளை வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து மூவிங் ஆகிட்டு இருந்தது.
ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அந்த தர்மத்துப்பட்டி வழியாக நம்ம இந்த நேராக ரோட்டில் வந்தோம் அப்படின்னா வந்து அதான் நீங்கள் வரும்போது கவனமாக வரணும். இந்த ஒரு இயற்கையான பசுமையான ஒரு பாதையில் இப்போ வந்து நீங்கள் பயணம் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த ரோடு வந்து ஒன் டே ட்ரிப்புக்கு வந்து ஒரு அருமையான பிளேஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ரூட்டில் போயிட்டு வரலாம். பட் நீங்கள் வந்து இந்த அனிமல்ஸ் அவேர்னஸோடு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அனிமல்ஸ் எதுவும் உங்களுக்கு லக் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பாட் பண்ணலாம். அதேமாரி குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸும் நீங்கள் இதில் போகையில் பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்களா, ஒரு யானை வந்து அதோட பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அது அப்படியே அங்கே எச்சம் வந்து போட்டிருக்கு. அதில் வந்து அந்த ஃபங்கஸ்ன்னு சொல்லுவாங்க, எலிஃபண்ட் டங் ஃபங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது அங்கே வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் மஷ்ரூம். இது வந்துட்டு இதெல்லாம் அங்கே பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இதே வந்து இந்த யானை எச்சம் இருக்குல்ல, இது காட்டுப்பகுதியில் போட்டிருந்ததுன்னா இந்த விதை எல்லாமே மரமாக இருக்கும். அப்போ காடு பல்கி பெரியறதுல யானையோட பங்கு எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். அங்கே ஏலக்காய் செடியும் வந்து போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்குமே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு அந்த வழியாக ட்ராவல் பண்ணும்போது. அப்புறம் அந்த பட்டர்ஃப்ளை மைக்ரேஷன் வந்து நம்ம ரிட்டர்ன் வர வழியில் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த இடத்துல வந்து நிறையா இருந்துச்சு. இங்கே அமைதிச்சோலை அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பட் நீங்கள் எங்கே வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கனாலும் குளிக்கிறதுக்கெலாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அது எந்த மாதிரி ஸ்பீசிஸ் அங்கே இருக்குங்கிறது ஒரு ஐடியா கிடையாது. அதனால் ஸ்ட்ராங்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கெலாம் இல்லை. நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் ஓரமாக நின்று, அந்த மாதிரி வேணால் ரெக்கமெண்ட் பண்ணலாம். பட் குளிக்கிறதுக்கு வந்து இங்கே இருக்கிற எந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸுமே ரெக்கமெண்டட் கிடையாது. ஸோ போனீங்க அப்படின்னா வந்து கவனமாக போயிட்டு வாங்க. இந்த பட்டர்ஃப்ளை வந்து கை மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தது. கடைசியாக வந்துச்சு. பட் அந்த டைம் வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியல. ஓரளவுக்கு எடுத்தோம். இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சிருந்ததுனால பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த மலைப்பகுதியில் வந்து பசுமை போர்த்திய புல்வெளிகளும் மரங்களும் வந்து ரொம்பவுமே கண்ணுக்கு விருந்தளிக்கிறதா இருந்தது. ஸோ இந்த டைமில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவுமே சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ டைகர் அப்படிங்கிற பட்டர்ஃப்ளை வந்து ஃபேமிலியாக ஏகப்பட்டது இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து அதுக்கு தேவையான உணவுப் பொருள் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் இங்கே வந்து இவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துகிட்ருக்கு. இந்த பார்க்குறக்கு வந்து லைவாக அங்கே நின்று பார்க்குறக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த ட்ரிப்பில் போனப்போ வந்து ஒரு 2 பட்டர்ஃப்ளை புதுசாக நாங்கள் வந்து வாட்ச் பண்ணோம். இந்த டீமோடு தான் நம்ம போயிருந்தோம். நம்மளோட திருப்பூர் இயற்கை கழகம் டீமு எப்படியெல்லாம் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். இதுவும் பார்க்குறக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இயற்கையை பற்றி ஆர்வமாக இருக்காங்க, இதை பற்றி 4 பேருக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது. இந்த ரெயின் ஃபாரஸ்ட்டு மஷ்ரூம் இருக்குது பாருங்கள். ரெயின் ஃபாரஸ்ட் ஃபங்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஃபேமிலியாக பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இது கரெக்டான ஆங்கிளில் வச்சு எடுத்தோன்னா ஒரு ஒரு பயங்கரமான ஃபாரஸ்ட் எஃபெக்ட் வந்து க்ரியேட் பண்ணலாம். நான் என்னோடய மொபைலில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, எனக்கு ஃபோட்டோகிராஃபி தெரிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு இப்போ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இனி வர்றதெல்லாம் வந்து என்னென்ன பட்டர்ஃப்ளைங்கிறது நேமோடு கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப ஒன் டே ட்ரிப் மாதிரி நீங்கள் இந்த ரூட்டில் போயிட்டு வரலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ரொம்ப குறுகிய பாதை. இதனால் நீங்கள் ஒவ்வொரு டேர்னிங்கும் போகிறப்ப கவனமாக போகணும். ரேஷ் டிரைவிங் வந்து கம்பல்சரி வேண்டாம். ஓகே, பாதுகாப்பாக போயிட்டு உங்கள் பயணத்தை என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு ஒன் டே ட்ரிப் போகிறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ் வந்து இந்த திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க இந்த பன்றிமலை அப்படிங்கிற இடம், புல்லாவெளி வாட்டர் ஃபால்ஸ் சரௌண்டிங்கு. ஓகே, மீண்டும் இதே மாதிரி ஒரு அற்புதமான டூரிஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. அந்த புல்லாவெளி வாட்டர் ஃபால்க்கு மேலே நம்ம ஒரு ஸ்ட்ரீமில் உட்காந்துருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரீமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீம் க்ளோரி அப்படிங்கிற ஒரு தட்டாம்பூச்சி இருக்கும். டேம்சல் ஃப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தட்டாம்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா உள்ள விங்ஸில் வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் அந்த ஸ்ட்ரீம் க்ளோரி. அந்த விங்ஸில் இருக்க கலர்லாம் வந்து அவ்வளோ ஒரு மெஸ்மரைசிங்காக இருக்குங்க. நீங்கள் ஸ்ட்ரீம் பக்கம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதை பாருங்கள். அவ்வளோ ஒரு கண்ணுக்கு விருந்தாக இருக்கும், சூப்பராக இருக்கும் நிச்சயமாக.